வடக்கு கிழக்கை பொறுத்த மட்டும், குறிப்பாக வடக்கு கிழக்கை பொறுத்த மட்டும் இந்த மோசடிக்காரர்கள் சரியாக வந்து அந்த இடத்தை ஃபோக்கஸ் பண்ணி செய்யலாம். கடந்த வாரம் திருகோணமலையில் 65 லட்சம் ரூபாவை இழந்த சம்பவங்களும் கூட இருக்குது. அந்த ஓடிபி நம்பரை நாங்கள் வந்து வேறு எவருக்குமே கொடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லிக்கொண்டு வரோம். இருந்தாலும் முதலாவது தவணை ரெண்டாவது தவணை காசை மோசடிக்காரர்கள் நீட்டாக கொடுப்பான்.
ம், ம்,
ரைட், முதல் மாதம் ரெண்டாம் மாதம் மூன்றாம் மாதம் நாலாம் மாதத்தில் வந்து அந்த கடன்கள் வரும். அஞ்சாவது ஆறாம் மாதத்தில் சில மோசடிக்காரர்கள் இருக்கிற இடம் தெரியாமல் போவாங்க.
அதுக்குள்ள நாங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா கொண்டு போட்டுருவோம் உள்ள.
அது உண்மையிலே யோசிச்சு பார்க்கணும். யாராவது ஒருவர் கோட்டையும் டையையும் அல்லது டையையும் ஃபுல் ஸ்லீவ் ஷர்ட்டையும் அவர் போட்டுக்கொண்டு போவாரா இருந்தால் அவர் போய் கடன் கொடுக்க போறோம்னு சொல்லிக்கலே அவைய வங்கியாக தான் பார்க்க.
மத்திய வங்கியினால் இன்றைய நாளில் அறிமுகப்படுத்தப்படுகின்ற ஒரு புதிய செயற்திட்டம். இந்த திட்டம் மக்களை நோக்கியதாக, மக்களுக்கான நிதியியல் விழிப்புணர்வு ஒன்றை கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஆரம்பிக்கப்படுகிறது. இது பற்றி பேசுவதற்கு பொருத்தமான ஒருவராக கிழக்கு மாகாணத்தில், குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் உள்ள 3 மாவட்டங்களான திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, இந்த 3 மாவட்டங்களையும் உள்ளடக்கிய ஒரு பெரிய பிராந்தியத்தின் மத்திய வங்கியின் முகாமையாளர் திரு பிரபாகரன் அவர்கள் சந்தித்திருக்கோம். வணக்கம் பிரபாகரன்.
வணக்கம். வணக்கம்.
சொல்லுங்க, இந்த புதிய நிதி திட்டம், இந்த நாளில் எங்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம், இது பொதுமக்களுக்கானது. பொதுவாக கிராஸ் ரூட் லெவல் என்று சொல்வார்கள். அடி மட்டத்திலிருந்து அந்த மக்களுக்கு தெளிவான ஒரு நிதியியல் விழிப்புணர்வை வழங்குவதற்கு ஆரம்பிக்கப்படுது. என்ன இந்த செயற்திட்டம், இதன் முக்கியமான விடயங்கள் என்ன?
நன்றி. உண்மையிலே அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சி திட்டம் இலங்கை மத்திய வங்கியால் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற நிதியியல் அறிவு முன்முயற்சிக்கான முன்னெடுப்பு என்ற அந்த செயல் திட்டம் தற்காலத்தில் பொதுமக்கள் எதிர்நோக்குகின்ற பல நிதியியல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். உண்மையிலேயே பொதுமக்கள் சிறுக சிறுக சேமிக்கின்ற தங்களுடைய பணத்தினை பல மோசடிக்காரர்கள் சில மோசடியான திட்டங்களினூடாக அவர்கள் அந்த பணத்தினை தங்கள் வசம் ஈர்த்து கொள்கின்ற அந்த முயற்சியை முறியடிக்கின்ற அல்லது பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை வழங்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி திட்டமாகத்தான் இன்றைய இந்த முன்னெடுப்பு முயற்சி வழங்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இலங்கையினுடைய நிதியியல் அறிவு, கல்வி அறிவை பார்ப்போம் நாங்கள் ஏறத்தாழ 90% கூட ஒன்று சொல்லுவோம். ஆனால் நிதியியல் அறிவை பொறுத்த மட்டும் அந்த அளவுக்கு இலங்கையை பொறுத்த மட்டும் இல்லை. அப்போ இலங்கையை பொறுத்த மட்டும் நிதியியல் அறிவை நாங்கள் வழங்குறதுக்காக இலங்கை மத்திய வங்கியினுடைய திணைக்களம், பிராந்திய அபிவிருத்தி திணைக்களத்தின் ஊடாக வந்து இலங்கையில் இருக்கிற 6 மாகாண மன்னிக்கணும் 6 பிராந்திய அலுவலகங்களூடாக வந்து பொதுமக்களுக்கான விழிப்புணர்வுகளை நாங்கள் செய்து கொண்டு வரோம். நிதியியல் அறிவை உயர்த்துறதுக்காக எங்களுடைய கணிப்புகளின் அடிப்படையில் ஒரு மக்களுக்கு நாங்கள் நிதியியல் அறிவை கொடுத்தாலும் கூட, உதாரணத்துக்கு சொல்லலாம், நாங்கள் ஒரு முறை சார்ந்த அமைப்புகளோடு, நீங்கள் முறை சார்ந்த அமைப்புன்னு சொல்லுகின்ற போது வங்கி அல்லது நிதி நிறுவனங்களோடு கொடுக்கல் வாங்கல் வைத்திருங்கன்னு சொல்லி நாங்கள் அவைக்கு ஆலோசனை கொடுக்க ஓம் ஓம்னு கேட்பாங்க.
ம், ம், ம்,
ஆனால் அவைகிட்ட ஒரு காசு ஒன்று வரைக்கும் இல்லை, அந்த காசை கொண்டே அங்கே போடுறதுல கொஞ்சம் தயக்கம் காட்டுவாங்க. ஏன்னு சொன்னால் மோசடிக்காரர்கள் வந்து கூடுதலான வட்டி வீதம் கொடுக்க வழி கிடைக்கல, அவ என்ன செய்யணும்னா அந்த காசு அங்கே விட. அப்போ ஃபைனான்சியல் பிஹேவியர் இல்லை, ஆனால் நிதியியல் அறிவு இருக்குது. அப்போ அவற்றுக்கான சில தீர்வு திட்டமாக தான் இன்றைய நாளில் நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கிறோம். அதாவது முன்னெடுப்புகளை நாங்கள் அங்குராப்பணம் செய்திருக்கின்ற இந்த நிதியியல் அறிவினுடைய வழிகாட்டல் உண்மையிலே பொதுமக்களுக்கு இனி என்ற பிரயோசனமாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்துக்களும் இல்லை.
இல்லை, அது உண்மைதான். காரணம் என்னன்னு சொன்னா, நீங்க சொன்ன ஒரு விஷயம், அதாவது அதிக ஆசை, குறுகிய காலத்தில் நிறைய லாபம் எடுத்துக்கொள்ளணும், இப்படியான முயற்சிகளால் தான், இல்லாட்டி இப்படியான விருப்பத்தால் தான் நிறைய பேர் தங்களுடைய பணத்தை இழக்கிற இருக்கிற பணத்தை. ஆனால் மத்திய வங்கியை பொறுத்தவரையில் இப்பொழுது மக்கள் மத்தியில் இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு விடயம், இலங்கையில் வங்கி கட்டமைப்பின் அதிக உயர் ஸ்தானத்தில் இருக்கிறது மத்திய வங்கி. ஆனால் மத்திய வங்கி பொதுவாக சர்வதேச ரீதியிலான தொடர்புகள் இல்லைன்னா வங்கிகளை முகாமைத்துவம் செய்வதில் தான் ஈடுபட்டு வருகிறது. அடிமட்ட மக்களுக்கான சேவைகளை மத்திய வங்கி என்னென்ன வழங்குகிறது என்று பொதுவாக நிறைய பேருக்கு தெரியாது. இப்ப நீங்க இன்றைய நாள் சொன்ன இந்த விஷயம், அதாவது நிதியியல் அறிவை சரியான முறையில் மக்களுக்கு விழிப்பூட்டுவது, அடி தட்டு வர்க்கத்திலிருந்து உயர் மட்டம் வரை அந்த மக்களுக்கான நிதியியல் அறிவை சரியான முறையில் கொடுப்பது, இதற்கான செயற்திட்டங்களுக்கான தேவை இப்போது ஏன் வந்திருக்கிறது என்று சொல்லி சொல்ல முடியுமா?
இதில் வந்து இன்றைய நாளில் நாங்கள் செய்யப்பட்டிருக்கிற இந்த நிதியியல் வழிகாட்டல் வந்து இன்றைய நாளில் அதனுடைய ஒரு அடுத்த கட்ட பரிமாணமாக தான் பார்க்கலாமே ஒழிய, இலங்கை மத்திய வங்கி கடந்த காலங்களில் பிரதேச அலுவலகங்களினூடாகவும் இலங்கை மத்திய வங்கியுடைய சில திணைக்களங்களூடாகவும் வந்து பொதுமக்களுக்கான விழிப்புணர்வை நாங்கள் கடந்த காலம் எனக்கு தெரியும் ஒரு 10-15 வருஷமாக பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு செய்து கொண்டு வரோம். இருந்தாலும் பொதுமக்களுக்கு இன்னும் மேலும், அதாவது தற்கால தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சிக்கு ஏற்ற வகையில் பொதுமக்களுக்கு இன்னும் என்னென்ன விதத்தில் நாங்கள் அவைக்குரிய அந்த விழிப்புணர்வுகளை வழங்கலாமோ அதன் அடிப்படையில் நாங்கள் இப்போ வந்து டிஜிட்டல் வைஸாக இந்த விழிப்புணர்வை வழங்கி கொண்டு வரோம். இதனுடைய தேவை, நிதியியல் அறிவு ஏன் பொதுமக்களுக்கு தேவை என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், இலங்கை மத்திய வங்கியை பொறுத்த மட்டும் இலங்கை மத்திய வங்கி பிரதானமான குறிக்கோளாக கொண்டிருக்கிறது வந்து பொருளாதாரம் மற்றும் விலை உறுதிப்பாடு. அந்த பொருளாதாரம் மற்றும் விலை உறுதிப்பாடோடு சேர்ந்து நிதியியல் முறைமை உறுதிப்பாடு. அப்போ இந்த ரெண்டு இலக்கை நாங்கள் அடைய வேண்டுமா இருந்தால் அதுக்கு வந்து பிரதானமாக மக்களுடைய நிதியியல் அறிவு பழக்கத்தினூடாகத்தான் இது ரெண்டையும் நாங்கள் அடைஞ்சுள்ளலாம். என்னென்னு சொன்னால் நாங்கள் சொல்லுங்களேன், இப்போ நிதியியல் முறைமை உறுதிப்பாட்டாக வச்சிருக்கணும்னு சொல்லி நாங்கள் அதுக்குரிய முன்னெடுப்புகளை போய்க்கல பொதுமக்கள் வந்து முறை சார்ந்த அமைப்பு வங்கி அல்லது நிதி நிறுவனங்கள் இலங்கை மத்திய வங்கியின் உரிமம் பெற்ற அமைப்புகளை விட்டு வெளியில முறை சாராத அமைப்புகளூடாக கொடுக்கல் வாங்கலை மேற்கொள்ள எங்களுக்கு இங்கே வந்து என்ன செய்யலாம் என்றால் எங்களுடைய இலக்கு, அதாவது ஸ்டெபிலிட்டி, அதாவது நிலைபெறும் தன்மையை அடைய முடியாது.
நிலைப்படுத்தல்.
ஆகவே தான் இலங்கை மத்திய வங்கி இப்போ புதுசான இலங்கை மத்திய வங்கியுடைய சட்டத்தின் அடிப்படையில் 2023ஆம் ஆண்டு சட்டத்தின் அடிப்படையில் இலங்கை மத்திய வங்கி நிதியியல் அறிவுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்குது. என்னென்னு சொன்னால் பொதுமக்களுடைய விழிப்புணர்வின் ஊடாகத்தான் எங்களுடைய நாட்டின் ஸ்டெபிலிட்டி, அதாவது நாட்டின் நிலைபெறும் தன்மையை நாங்கள் அடையலாம் என்றதுக்காக நாங்கள் இந்த நிதியியல் அறிவியல் இப்போ வந்து கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்துவோம்.
இல்லை, பொதுவாக நீங்க கிழக்கு பிராந்தியத்தின் பொறுப்பாளராக முகாமையாளராக இருக்கின்ற வேளையில் அந்த பிரதேச மக்கள் எந்தெந்த விஷயங்கள்ல நிதியியல் அறிவு மட்டும் அவர்களுக்கு குறைவாக இருக்கிறது, இல்லாட்டி பொதுவாகவே எங்கள் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு எந்தெந்த விதத்தில் இந்த அறிவூட்டப்பட வேண்டும்? குறிப்பாக இப்போ நாங்கள் இந்த நாளில் பார்த்து கொண்ட வேளையில் இந்த லான்ச்சின் போது இந்த பிரமிட் சிஸ்டம் பற்றி ஒரு சில விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டது. அது நீங்க சொன்னது போல முறை சாராத இடங்களில் நாங்கள் பணத்தை வைப்பதன் மூலமாக ஒரு இழப்பொன்றை சந்திக்க வேண்டிய ஆபத்து, இல்லாட்டா நம்பிக்கை இல்லாத தன்மை ஒன்று ஏற்படும்.
அமைப்பு
எனவே எந்தெந்த இடங்களில் அவர்களுக்கான அதிகமான அறிவூட்டல் தேவைப்படுகிறது என்று உங்கள் அனுபவத்தில் நீங்க நினைக்கிறீங்க?
பொதுவாக நான் குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் இன்றைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த நிதியல் அறிவு பாடவிதமான அந்த கைநூல் வந்து உண்மையிலேயே வந்து இலங்கை மத்திய வங்கியோட களனி பல்கலைக்கழகம், ஜைகா, UNDP, இலங்கை வங்கியாளர் சங்கம் IBSL போன்ற பல ஸ்டேக் ஹோல்டர்ஸோட இணைஞ்சு இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டிருக்கு. இதில் வந்து 6 வகையான கண்டென்ட்ஸ் இருக்குது, 6 வகையான பாடப்பரப்பு இருக்குது. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுமக்கள் பொருளாதார சூழல் சம்பந்தமாக தெரிஞ்சிருக்கணும். அது பணவீக்கமாக இருக்கட்டும், செலாவணி வீதமாக இருக்கட்டும், அல்லது வேறு பொருளாதாரம் சம்பந்தமானது. அதே போல் அவர்கள் வந்து தனிப்பட்ட பர்சனல் மேனேஜ்மெண்ட் சொல்லுவோம், பர்சனல் ஃபைனான்சியல் அவருடைய சொந்த நிதியை கையாளும், வாடிக்கையாளர் பாதுகாப்பு, இவ்வாறான பல பாடத்திட்டங்களை உள்ளடக்கி தான் இருக்குது. ஆனாலும் அடிமட்டம், அதாவது கிராமப்புறங்களில் இருக்கிற பொதுமக்களை நாங்கள் சந்திக்கல அவை எதிர்நோக்கிற பிரதான பிரச்சனை உண்டு. அவர்களுக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம் எது, அங்கீகரிக்கப்படாத நிறுவனம் என்பதை அடையாளம் காணலாம். யாராவது ஒருவர் கோட்டையும் டையையும் அல்லது டையையும் ஃபுல் ஸ்லீவ் ஷர்ட்டையும் அவர் போட்டுக்கொண்டு போவாராக இருந்தால் அவர் போய் கடன் கொடுக்க போகிறோம்னு சொல்லிக்கலே அவையை வங்கியாக தான் பார்க்க. அது அனுமதிக்கப்பட்ட நிறுவனமா இல்லை அது மோசடிக்காரர்களா என்றது அவையால் ஊகிக்க இல்லாமல் இருக்கு. அப்போ நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால், இலங்கை மத்திய வங்கியால் அனுமதிக்கப்பட்ட நிறுவனங்களவை அனுமதிக்கப்படாத நிறுவனங்களவை என்றதை நாங்கள் அவைக்கு அடையாளப்படுத்தினோம். அடையாளப்படுத்துகின்ற போது அவர்கள் கேட்பாங்க, இலங்கை மத்திய வங்கியில் சரி நீங்கள் சொல்றபடி இலங்கை மத்திய வங்கியில் உரிமம் பெற்ற அமைப்புகளில் நாங்களே காசை வைக்க வைப்பிட்டோம், அதுலேயும் இதுலேயும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு சொல்லிக்கல எங்களுக்கு நாங்கள் அவங்களுக்கு சொல்கிறோம் என்னென்னு சொன்னால், இலங்கை மத்திய வங்கியால் அனுமதி பெற்ற நிதி நிறுவனங்களில் உங்களோட பணத்தை வைப்பு செய்தால் உங்களோட பணத்துக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும். என்ன மாதிரின்னு சொன்னால், இலங்கையில் இருக்கிற ஒரு வைப்பு காப்புறுதி திட்டம் உங்களுக்கு தெரியும். வைப்பு காப்புறுதி திட்டம் என்ற ஒரு திட்டம் இருக்குது. அந்த திட்டத்தின் அடிப்படையில் ஒரு இலங்கை மத்திய வங்கியால் ரெகுலேட் பண்ணப்படுற ஒழுங்குபடுத்தப்படுகிற ஒரு நிதியியல் நிறுவனம் அல்லது வங்கி முறிவடையுமா இருந்தால் அவர்களுக்கு இலங்கை மத்திய வங்கி அந்த வைப்பு காப்புறுதி திட்டத்தினூடாக பணத்தை வழங்கும். இப்போ அண்மை காலமாக கடந்த காலம் வரை, கடந்த ஆண்டு வரை அது 6 லட்சமாக இருந்தது. இப்போ அது வந்து 11 லட்சம். உதாரணத்துக்கு உங்களுடைய பணத்தை, அதாவது பொதுமக்கள் தங்களுடைய பணத்தை கொண்டு வைப்பு செய்யணும். ஒரு 8, உதாரணத்துக்கு சொன்னோம்னா 8 லட்சம் ரூபா ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியில் வைப்பு செய்யணும் அனுமதிக்கப்பெற்ற கம்பெனியில் அந்த கம்பெனி முறையடைந்தால் அவைக்கு 8 லட்சத்தையும் உடனடியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய வசதி இருக்குது. அதே நேரத்தில் 12 லட்சம், உதாரணத்துக்கு 12 லட்சமாக இருந்தால் அவர் முதல் கட்டமாக 11 லட்சத்தை உடனடியாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மிச்சம் வந்து 1 லட்சம் வந்து சில எங்களோட லிக்விடேஷன் ப்ராசஸ் இல்லாட்டி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ப்ராசஸ் இருக்குது. அந்த ப்ராசஸின் அடிப்படையில் அவைக்கு கூடுதலாக வந்து கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. ஆனபடியாக தான் நாங்கள் சொல்கிறோம் என்னென்னா, பொதுமக்கள் வந்து அனுமதிக்கப்பட்ட நிறுவனங்கள், அனுமதிக்கப்படாத நிறுவனங்கள் என்னென்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் ஒவ்வொரு ரூபாவாக நாங்கள் வளமையாக சொல்கிறோம், ஒருத்தருக்கு தானம் கொடுக்க போகிறோம் அல்லது ஒரு யாசம் செய்ய போகிறோம்னு சொன்னால் நாங்கள் பெருசாக யோசித்து தான் கொடுப்போம்.
ஆமா.
அவ்வாறு சிறுக சிறுக சேமித்த பணத்தை எந்த விதத்திலையும் நாங்கள் என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னால் மோசடிக்காரர்கள்ட்ட கொடுத்து ஏமாறக்கூடாது. அண்மை காலத்தில் வடக்கு கிழக்கை பொறுத்த மட்டும் இல்லை, குறிப்பாக வடக்கு கிழக்கை பொறுத்த மட்டும் இல்லை, இந்த மோசடிக்காரர்கள் சரியாக வந்து அந்த இடத்தை ஃபோக்கஸ் பண்ணி செய்கிறாங்க. கூடுதலாக இப்போ வடக்கு கிழக்கில் இருக்கிறார்கள், வெளிநாட்டு மோகம் கொண்டு இருக்கிறாங்க. இப்போ வெளிநாட்டு மோகமாக இருக்கைக்குள்ள அவர்களுடைய வெளிநாட்டுக்கு செல்லணும் இருந்தால் பொதுமக்களுக்கு உண்மையில தெரிஞ்சிருக்கும். நாங்கள் ஒரு வைப்பு பணத்தை ஒரு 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 அதாவது அந்த எங்களோட மணியை காசை வந்து வங்கியில் வைப்பு செய்து காட்ட வேண்டும்.
அந்த வைப்பு கணக்கு பெருமதி காட்டும் ஸ்ட்ரென்த்.
எங்களோட ஸ்ட்ரென்த்தை காட்டுது. அப்படியான அந்த காசுகளை வைப்பு செய்ய சொல்கிற அக்கௌண்ட்டுகள், அதனுடைய ஓடிபி நம்பர்கள், பின் நம்பர்களை அவர்கள் தவறாக யூஸ் பண்ணி முழுமையாக கடந்த வாரம் திருகோணமலையில் 65 லட்சம் ரூபாவை இழந்த சம்பவங்களும் கூட இருக்குது. அது அவ்வாறான சம்பவங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம் என்னென்னு சொன்னால், நாங்கள் பொதுமக்களுக்கு சொல்கிறோம், OTP number, one time password, அதாவது ஒரு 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 டிஜிட்டல் முறையில் நாங்கள் கொடுக்கல் வாங்கலை செய்யக்குள்ள அந்த வங்கியால் எங்களுக்கு ஒரு நம்பர் அனுப்பப்படும், அதாவது ஒரு ஓடிபி நம்பர். அந்த ஓடிபி நம்பரை நாங்கள் வந்து வேறு எவருக்குமே கொடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லிக்கொண்டு வரோம். இருந்தாலும் நான் ஏற்கனவே சொன்னது போல ஃபைனான்சியல் பிஹேவியர்ஸ் அங்கே தடுக்கப்படுது. அவர்கள் என்ன சொன்னால், அந்த வெளிநாட்டு முகத்தில் அந்த ஓடிபி நம்பரை கொடுத்தோன்னே அவர்கிட்ட வங்கியில் இருக்கிற காசு முழுக்க மோசடிக்காரர்கள் கைப்பற்றாங்க.
ம் ம்
அப்போ இதில் வங்கின்ற முறைமையில பார்த்தால் பிழை இல்லை. ஏன்னு சொன்னால் வங்கிக்கும் அவருக்குமான அக்ரிமெண்ட் என்னன்னு சொன்னால், உனக்கு நீ ஒன்லைனில் காசை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கல, நான் ஓடிபி அனுப்புவேன், அந்த ஓடிபியை சரியாக என்ன பண்ணினேன்னு சொன்னால் உனக்கு காசை நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவேன்.
அது உனக்கு மட்டுமானது. கரெக்ட்.
ஆனபடியால் இவ்வாறான திட்டங்கள்ல இருந்து, இவ்வாறான மோசடிகள்லேருந்து பொதுமக்களை பாதுகாக்கிறதுக்கான ஒரு திட்டமாக தான் இன்றைய இந்த நிதியியல் பாடவிதான கைநூல் வந்து வெளியிடப்பட்டது.
இது நல்ல ஒரு விஷயம். அதாவது டிஜிட்டல் முறை மூலமா இது போய் சேரும் நேரம் இன்னும் அதிகமான மக்களுக்கு போய் சேரும், தெளிவான விழிப்புணர்வு ஒன்று இருக்கும்.
போச்சு.
காரணம் எல்லோரும் இப்ப கையில போனும் கையுமா இருக்கிறார்கள், இல்லாட்டி டிஜிட்டல் திரையும் கையுமா இருக்கிறார்கள். அப்ப இந்த நிறுவனங்கள் UNDP தொடக்கம் களனி பல்கலைக்கழகம், ஜைகா, இந்த நிறுவனங்கள் எல்லாம் சேர்ந்து செயற்படும் போது அந்த திட்டம் ஒரு விரிவுபடுத்தப்பட்ட திட்டமாக சரியான இலக்கை நோக்கி போய் சேரும். இப்ப எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி, அதாவது இது சமூக வலைத்தளங்கள் ஊடாக போகும்போது பார்க்கின்ற மக்களுக்கு தாங்கள் எந்தெந்த விதங்களில் ஏமாற்றப்படுகிறோம் என்றே தெரியாம இருக்கு. இப்ப நீங்க சொன்ன ஒரு உதாரணம் இந்த OTP number கேட்டுறது, அதுபோல அதிகமான பணத்தை காட்டுறதுக்காக எங்க வைப்பிட்டா எங்களுக்கு குறைந்த காலத்துல நிறைய வட்டி கிடைக்கும் என்று பார்க்கிறது. மற்றது பிரமிட் திட்டம் இருக்கு. இது தவிர வேறு என்னென்ன நாங்க கவனிக்க வேண்டிய, எங்களை மற்றவர்கள் ஏமாற்றக்கூடிய இந்த வங்கி முறையிலான நிதியியல் முறையிலான நாங்கள் ஏமாற்றப்படக்கூடிய வேறு என்னென்ன வழிமுறைகள் இருக்கு?
உண்மையிலேயே பல வகைகள் இருக்கு. ஆரம்ப காலத்தில் சில திட்டங்களை மோசடிக்காரர்கள் கொண்டு வருவாங்க. அந்த திட்டங்களுக்கு நாங்கள் ரெமிடிஸ், அதாவது அதுக்கான தீர்வை கண்டுருவோம். தீர்வை கண்டால் அந்த மோசடிக்காரர்களுக்கு தொழில் இல்லாமல் போயிடும், தொழில் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அவங்க அதிலிருந்து கொஞ்சம் டெவலப் ஆகி இன்னொரு திட்டத்தோடு வருவார்கள்.
இன்னொரு விஷயம் பண்றேன். ஓகே.
அந்த அப்படியாக ஒவ்வொரு திட்டங்களுக்கும் நாங்கள் தீர்வுகளை கண்டு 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 வரைக்கல மோசடிக்காரர்களும் வந்து ஏதோ ஒரு வகையில் திட்டத்துக்குள்ள வந்து கொண்டாந்து இருக்க போறார்கள். நாங்களும் அவங்களுக்கு தீர்வு காணுவோம். அப்போ இதில் நான் சுருக்கமாக சொல்லக்கூடிய என்றால், திருட்டை ஒழிக்கிறதுக்கு ஒன்று திருடனை பிடிக்கலாம், இல்லாட்டி திருட்டு கொடுக்குறதுலேருந்து நாங்கள் பாதுகாக்கலாம். இதுதான் நாங்கள் ரெண்டாவது வழிதான் பொதுமக்களை நாங்கள் பாதுகாக்கணும். பொதுமக்களுக்கு அக்கு வேறு அணிவராக வந்து அவர்களுக்கான இந்த மோசடி திட்டங்கள் சம்பந்தமாக சொல்லி கொண்டு போய், உதாரணத்துக்கு பிரமிட் ஸ்கீம். பிரமிட் ஸ்கீம்ன்றது வந்து இலங்கையிலேயே தடை செய்யப்பட்ட திட்டம். இதுக்கு வடக்கு கிழக்கில் அவர்கள் கையாளுற ஒரு உத்தி என்னன்னு சொன்னால், இலங்கை மத்திய வங்கின்ற லோகோவோட உள்ளடக்கின ஒரு கடிதத்தை அவர்கள் இருப்பார். அது தமிழிடமாக இருந்தால் சிங்கள மீடியத்திலேயும், சிங்கள இடமா இருந்தால் தமிழ் மீடியத்தில். அப்போ அவர்கள் கூறுறது என்னன்னு சொன்னால், இங்கே பாருங்க, நாங்கள் ஸ்ரீலங்கா மத்திய வங்கி, இலங்கை மத்திய வங்கியினுடைய அனுமதியை பெற்று தான் பாரம்ன்ற ஒரு சிங்கள கடிதத்தை தமிழிடத்தில் கொண்டே காட்டுவோம். அப்போ எங்கட ஆட்களுக்கு என்ன நடக்கும்னு சொன்னால், லோகோவோடு இருந்தால் இவர்கள் அனுமதிக்கப்பட்ட.
ம் ம்
உண்மையிலேயே பிரமிட் ஸ்கீம்ன்றது அடிமட்டத்தில், உதாரணத்துக்கு அவர்கள் தட்டு தட்டாக கொண்டு போவாங்க. அடிமட்டத்தில் இருக்கிறார்களுக்கு வந்து உண்மையிலேயே பாரிய பாதிப்பு, பாரிய ஒரு பண நஷ்டம் ஏற்படும். அதை நாங்கள் தெளிவாக வழங்கிக் கொள்ளணும். உயர்மட்டத்தில் இருக்கிறார்கள் கார்லையும் போகலாம், மாடி வீடும் கட்டலாம். ஆனால் அடிமட்டத்தில் இருக்கிறார்கள் உண்மையிலேயே அதால் சரியாக பாதிக்கப்படும். அப்போ பிரமிட் ஸ்கீம் சம்மந்தமாக நாங்கள் மிக தெளிவாக இருக்க வேணும். இரண்டாவது விடயம், இப்போ வந்து கூடுதலாக பொதுமக்களுடைய பணத்தை கவர்றதுக்கு இயங்குகிற அமைப்புகள் சில திட்டங்களை சொல்லுவாங்க. நாங்கள் ஒரு விவசாய பண்ணையை வச்சிருக்கிறோம், அல்லன்னு சொன்னால் நாங்கள் ஒரு தேக்கம் காடு தேக்கு மரத்தை வளர்க்க போகிறோம், அல்லன்னு சொன்னால் வேறு வேறு திட்டங்களை சொல்லி பொதுமக்களுக்கு உங்களுக்கு நாங்கள் ஒரு பரப்பு காணி தரலாம், நீங்கள் அந்த காணியும் கூட உங்களுக்கு உங்கள் சார்பாக நாங்கள் இந்த லாத்தை செய்வோம், உங்களுக்கு 15 வருஷத்தில் இந்த ரிட்டர்ன்ஸ் வருமென்று சொல்லிக்கல.
ம் ம்
பொதுமக்கள் காணி இல்லாதாக்கள் என்ன செய்வார்கள்னா, சரி என்ற பேரில் ஏதோ ஒரு பக்கத்தில் ஒரு பிறப்பு காணியாவது வரப்போகுன்ற அடிப்படையில் அதில் திட்டத்துக்குள்ளே போவார்கள். அதில் திட்டத்துக்குள்ளே போய்க்க 1 லட்சத்துக்கு 3 வீதம் இல்லை 4 வீதம். உதாரணத்துக்கு வங்கிகள் முறைகளில் இப்போ நிதியான வைப்புக்கு நாங்கள் கொடுக்குற வட்டி வீதம் கிட்டத்தட்ட 10 தொடக்கம் 12, அது சில இடங்களில் குறைவாயும் இருக்குது.
12 வீதம்,
ஆனால் அப்படி பார்க்கல மாதம் 3 வீதம் கொடுக்குறாருன்னு சொன்னால் அவர் கிட்டத்தட்ட 36 வீதம், 4 வீதம் கொடுக்குறாருன்னா 48 வீதம்.
48 வீதம்.
அதை பொதுமக்கள் விளங்கிக் கொள்கிறாங்க இல்லை. என்னன்னு சொன்னால் எனக்கு 48 வீதம் முதலாவதவன ரெண்டாவதவன காசை மோசடிக்காரர்கள் நீட்டாக கொடுப்பான்.
ம் ம்
ரைட், முதல் மாதம், ரெண்டாம் மாதம், மூன்றாம் மாதம், நாலாம் மாதத்தில் வந்து அங்கே தடங்கள் வரும். அஞ்சாவது ஆறாம் மாதத்தில் சில மோசடிக்காரர்கள் இருக்கிற இடம் தெரியாமல் போவாங்க.
அதுக்குள்ள நாங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொண்டே போட்டுருவோம் உள்ள.
அது உண்மையிலே யோசிச்சு பார்க்கணும். மோசடிக்காரர் 4 வீதம் மாதத்துக்கு கொடுக்குறாருன்னு 48 வீதம் கொடுக்குறாரு. 2 வருஷத்துல அவர் பெரிய பணக்காரர் ஆயிடுவார். பொதுமக்கள் நிதியே அவருக்கு தேவைப்படுறதுக்கான சந்தர்ப்பமே இல்லாமல் போகும். ஆனால் அவருடைய மோசடி திட்டத்தின் காரணமாக தான் 4 வீதம் நாங்கள் லோயரை வச்சு அக்ரிமெண்ட் பண்ணுறோம். அவ்வாறான பல கதைகளை சொல்லுவார்கள். ஆனால் பொதுமக்கள் என்ன விழிப்பாக இருக்க வேணும், உங்கள்கிட்ட பணத்தை நீங்களாம் கையாள வேணும். உங்களுக்கு நாங்கள் ஆலோசனையை மட்டும்தான் சொல்லலாம், இது ஒரு மோசடி திட்டம் என்றதை சொல்லலாம். அதற்கு பிறகும் உங்களுடைய பிஹேவியர், ஃபைனான்சியல் நடத்தை பிழையாக போய் உங்களுடைய பணத்தினை எந்த காலத்திலையும் காரணம் கொண்டும் இழந்துடாதீர்கள் என்பதைத்தான் நாங்கள் திருப்பவும் சொல்கிறோம்.
திரு பிரபாகரன் அவர்கள் சொல்கின்ற மிக முக்கியமான விஷயம் ஒன்று, உங்களது பணம் உங்களுக்கானது, ஏமாற்றப்படாதீர்கள். தெளிவாக மத்திய வங்கியின் அனுமதி பெற்ற, மத்திய வங்கியின் அங்கீகாரம் பெற்ற நிறுவனங்கள் மட்டும் உங்கள் முதலீடுகளை செய்ய வேண்டும். சரி, இப்படியான ஒரு சந்தேகம் வந்து வருகிறது. ஒரு சாமானியருக்கு தன்னுடைய இந்த நிதி முகாமைத்துவம் தொடர்பாக இல்லைன்னா தன்னுடைய பணத்தை முதலீடுவது தொடர்பான ஒரு சந்தேகம் வருகிறது. மத்திய வங்கியில் அவர்கள் 1935 இந்த தொலைபேசி இலக்கத்தை தவிர வேறு எந்தெந்த விதங்களிலும் தெளிவுபடுத்திக் கொள்ளலாம்?
என்னை பொறுத்த மட்டிலே இலங்கை மத்திய வங்கி கொழும்பு மையமாக கொண்டு 6 பிராந்திய அலுவலகங்களை கொண்டு இயங்குகிறது.
அந்த பிராந்திய அளவில் மக்கள் நேரடி வரலாம்.
திருகோணமலை வடக்கு கிழக்குல இருக்கிற திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை உள்ளடக்கிய பிராந்திய அலுவலகமாக திருகோணமலையிலேயும், வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் மற்றும் வவுனியா உள்ளடக்கிய அந்த 5 மாவட்டங்களை கண்காணிப்பதற்கு கிளிநொச்சியினுடைய அறிவியல் நகரில் கிளிநொச்சி பிராந்திய அலுவலகம், அதை விட அனுராதபுரம், மாத்தளை, மாத்தறை, நுவரெலியா என்று சொல்லி 6 இடங்களில் இலங்கை மத்திய வங்கியுடைய பிராந்திய அலுவலகங்கள் இருக்குது. உண்மையிலேயே உங்களால் ஒரு 10 பேர் அல்ல 15 பேர் உங்களுடைய ஒரு அமைப்பில் இருக்கிறார்கள்னு சொன்னால் அவர்களுக்கு நிதியியல் அறிவு தேவை என்று சொன்னால் நிச்சயமாக மத்திய வங்கியுடைய பிராந்திய அலுவலகங்களோடு நீங்கள் தொடர்பு கொண்டால் நாங்கள் அவர்களுக்கு வந்து அந்த முழுமையான விளக்கத்தை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். இதே நேரத்தில் நான் உங்களுக்கு பொதுமக்களுக்கு சொல்ல வேணும், இந்த முறைசாராத அமைப்புகள் அல்லது இந்த மோசடிக்காரர்கள்ட்ட மக்கள் சிக்கிக் கொள்றதுக்கு பிரதான காரணம் வங்கியல் முறைமைகளில் வந்து உதாரணத்துக்கு சொல்லுங்க, நாங்கள் லோன் எடுக்க போய்க்குள்ள வங்கிக்கு போவோமா இருந்தால் கரண்டஸை கொண்டு வாங்க, இல்லாட்டி இப்போ சலரி பட்டியல்ஸை கொண்டு வாங்கன்ட்டு பல ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. அப்போ இந்த ப்ரொசீஜர்ஸின் காரணமாக தான் என்ன செய்கிறாங்கன்னா மோசடிக்காரர்கள் வருவார்கள், ஸ்மார்ட் ஃபோனில் ஒரு ஃபோட்டோ, ஐசி ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க, உடனே காசை கொடுப்பாங்க. அப்போ அவர்களுக்கு அதில் வச்சே விளங்க வேணும். ஒரு இலகுவாக ஒரு விஷயம் எங்களுக்கு கிடைக்குதுன்னு சொன்னால் அது எங்களை ஒரு துன்பத்துக்குள்ளே கொண்டு போகிற விஷயமா இருக்கும்.
அது இப்ப என்ன ஆபத்து?
ஆனாலும் வங்கியல் நிதியியல் முறைமைகளில் உங்களுக்கு ஏதாவது அநீதிகள் இழைக்கப்படுமா இருந்தால் நீங்கள் நேரடியாகவே நிதியியல் வாடிக்கையாளர் திணைக்களம் இருக்கிறது இலங்கை மத்திய வங்கியில், அவர்கள்ட்ட நீங்கள் முறையிடலாம். இதில் மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை என்னன்னு சொன்னால், மக்களுக்கு இன்னமும் தான் இங்கே சரியான ஒரு விழிப்புணர்வு இல்லை. ஆரம்ப காலத்தில் நாங்கள் ஒரு வங்கியுடைய முகாமையாளரை போய் சந்திக்கிறோம்னு சொன்னால் சின்ன பயம் இருக்கும். என்னென்னு சொன்னால் பேசிடுவார், அவர் என்ன நிலைமையில் இருக்கிறார்ன்றது. ஆனால் இப்போ வந்து இலங்கை மத்திய வங்கியால் வாடிக்கையாளர் சாசனம், கஸ்டமர் சார்ட்டர், இந்த கஸ்டமர் சார்ட்டரில் திட்ட தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு வாடிக்கையாளருக்கு என்னென்ன உரிமைகளும் சலுகைகளும் இருக்குது, அதே நேரம் வங்கிகள் என்னென்ன பொறுப்பில் இருக்கு.
ஓகே,
இப்போ நீங்கள் இந்த வாடிக்கையாளர் சாசனத்தை ஒருக்கா டவுன்லோட் பண்ணி பார்த்தா, உதாரணத்துக்கு வாங்க ஒரு படிப்பறிவு இல்லாத இல்லாட்டி எழுத தெரியாத ஒருவர் வங்கிக்கு செல்ற அவருக்கு ஒரு லோன், ஒரு கடன் வசதியை பெற்றுக்கொள்ளணும் என்றால் அவர் அந்த ஃபோம் தனக்குரிய விண்ணப்ப படிவத்தை தனக்குரிய மொழியில கேட்கலாம். சிங்களத்தில் கொடுத்தா இல்லைன்னா சிங்களம் தெரியாது, தமிழில் தான் கூட இல்லை அவருடைய மொழியில கேட்கலாம்.
தமிழ் தான் மேடம்.
அவருக்கு வாசிக்க தெரியாதவராக இருந்தால் அந்த வங்கியினுடைய ஒரு அலுவலர் அவருக்கு அதனுடைய திட்டங்கள் முழுக்களையும் வாசித்து காட்டவும். ஒரு ஒரு சொல்லுங்கள், ஒரு சலுகை கடன் திட்டம் உண்டு, அந்த சலுகை கடன் திட்டம் சம்பந்தமான அவருக்கு விளக்கத்தை அந்த வங்கியாளர் கொடுக்கணும். இது வாடிக்கையாளர்கிட்ட உரிமை. எங்களுடைய என்ன செய்யணும்னு சொன்னால், வங்கியில் லோன் எடுக்க போகிறோன்னு சொன்னால் எதுவுமே பார்க்குறே இல்லை. எங்களுக்கு தெரியும் வங்கியினுடைய லோன் எடுக்கிறதுன்றது வங்கிக்கும் எங்களுக்குமான ஒரு அக்ரிமெண்ட்.
ஒரு அக்ரிமெண்டா?
நான் இந்த லாத்தை செய்வேன், நீங்கள் இந்த லாத்தை செய்யணும். வங்கி முகாமையாளர்கள் என்ன செய்வீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஒரு பென்சிலால் டிக் பண்ணி தருவார்கள், அதில் கையொப்பம் வைக்க சொல்லுவார்.
அந்த இடத்துல கையெழுத்து போட சரி.
அப்போ எங்களுடைய ஆட்கள் என்ன செய்யறேன்னா கரெக்டாக சைன் வைத்து போட்டு காசை கேட்குறேன். ஏன்னு சொன்னால் எங்களுடைய ஆட்களுக்கு அவசரம், எங்களுக்கு எவ்வளவு வேகமாக எங்களுக்கு கடனை பெறணுமோ அதில் அந்த ஒவ்வொரு டிக்குமன்றது ஒவ்வொரு பொறி, அதாவது வங்கிக்கும் எங்களுக்குமான ஒவ்வொரு என்ன சொல்லலாம், பொறி என்று கூட சொல்லலாம். நான் கடன் காசை கட்டாட்டி நீங்கள் என் வீட்டை வந்து கேட்கலாம், நான் கடன் காசை கட்டாட்டி என் வாடி என் கரண்டர்ஸின் சம்பளத்தை நீங்கள் மறிக்கலாம்ன்றது ஒவ்வொரு ஒரு கண்டென்ட்ஸாக நாங்கள் இருக்குது. அப்போ இதுகளை நாங்கள் வாசிக்கிறது இல்லை. வாசிக்காமல் நாங்கள் செய்துட்டு கடந்த காலத்தில் தெரியும், அண்மை காலத்தில் வட்டி வீதங்கள் எல்லாம் வந்து உயர்ந்த மட்டத்துக்கு போகல நாங்கள் எடுத்த கடன்களின் வட்டி வீதங்களும் ஒரு வட்டத்தில் உயர்ந்து கொண்டு போனது. அந்த நேரத்தில் பொதுமக்கள் வந்து என்ன செய்வார்கள்னு சொன்னால் வங்கிகளை தான் குறை சொல்லுவாங்க. அதெல்லாம் அங்கே எழுதப்பட்டது. சந்தை வட்டி வீதங்கள் உயர்கின்ற போது என்னுடைய வட்டி வீதமும் கூடுமன்றது நான் உடன்படுகிறேன் என்றதுக்கு அவர் அங்கே சைன் பண்ணியிருப்பார். ஆனால் அந்த சைன் வந்து அவரை அறியாமல் சைன் பண்ணியிருப்பது.
என்ன விஷயம் மட்டும் தெரியாம சைன் பண்ணிருப்போம்.
அதுதான் நான் சொல்றேன் என்றால் எந்த விதமாக எந்த விஷயமாக இருந்தாலும் நிரப்பப்படாத படிவத்தில் சைன் வைக்கக்கூடாது.
உங்களுக்கு விளங்காத விஷயத்துக்கு சைன் பண்ணக்கூடாது. உங்களுக்கு பூர்ணமான விளக்கம், கடன் எடுக்கிறதுக்கு 2 நாள் பிந்தினாலும் பரவாயில்லை, நீங்கள் என்னன்னு சொன்னால் அதில் இருக்கிற முழு ஒப்பந்த விதிமுறைகளையும் வாசித்து தான் நீங்கள் கையொழுப்பு வைக்கணுமன்றதை நான் வினயமாக கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் இதிலேயே வந்து கூடுதலான பொதுமக்கள் வங்கிகளில் வெறுப்பை ஏற்படுத்திட்டு மோசடிக்காரர்கள்ட்ட போகிறதுக்குரிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. என்னென்னு சொன்னால் வங்கியிட்ட கடன் எடுத்தவன காசை கூட்டுவாங்க, நாங்கள் இதில் போய் எடுப்போம் என்ற அது அவ்வாறான திட்டங்களுக்கு நாங்களாம் வெளிப்படையாகணும். வங்கிகளில் நாங்கள் எடுக்கக்குள்ள அதுக்குரிய வழிமுறைகளை பார்க்கணும். பொதுவாகவே வந்து வாடிக்கை ஒரு ஒரு அது என்னென்னு சொல்கிறேன், நல்லொழுக்கங்கள், கடன் எடுப்பறைக்குள்ள நல்லொழுக்கங்கள் என்று இருக்குது. ஒரு உங்களுக்கு உங்களை அதாவது வந்து மற்றவர்களுக்காக நாங்கள் ஒரு காலமும் கடன் எடுத்து கொடுக்கக்கூடாது. ஒரு தொழிலுக்கு ஒரு கடன் தான் எடுக்கணும். எங்களுடைய மக்களுடைய அடுத்த கடன் சுமையை கூட்டுறதுக்குரிய காரணம் ஒரு கடன், ஒரு தொழில், பல கடன். அதுலேயும் வந்து இந்த சிறு கைத்தொழில், சிறு தொழில் முயற்சியை கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு என்று சொன்னால் ஒரு கோழி என்று சொன்னால் ஒரு கோழி கூட போட்டுட்டு நாங்கள் 3 இடத்துல கடன் எடுத்திருப்போம். அது கோழிக்கு தெரியாது, 3 இடத்துல எங்களுக்கு எனக்காக கடன் எடுத்திருக்கிறார்கள்.
அது போடுற முட்டையெல்லாம் போடும்.
அது ஒரு ஊர் மட்டும் தான் போடும். ஆடவடிக்கால நாங்கள் ஒரு தொழில் பல கடன், தலைமறைவாகக்கூடாது. தலைமறைவு எங்களுடைய மக்கள் கையாளுற ஒரு தந்திரோபாயமாக பார்க்கிறார்கள். 3 தவணை காசு கட்டாட்டி என்ன செய்வாங்கன்னு சொன்னால் தங்களை அப்போ அதை நிறுவனங்கள் வரைக்குள்ள தங்களை மறைச்சி வச்சு கொள்வது, தாங்கள் வீட்டுக்குள்ளே நிற்கிறது இல்லாட்டி வேறு இடங்கே போகிறது தலைமறைவு தீர்வே அல்ல. நீங்கள் உங்களால் 3 தவணை காசு கட்ட இல்லாமல் போனால் அந்த வங்கிகளில் போய் நேரடியாக நீங்கள் கதைக்க போகணும், இல்லை நிதி நிறுவனத்தில் கதைக்கணும். நான் இந்த நோக்கத்துக்காக எடுத்தினால் இந்த காரணத்தால் என்னால் 3 மாதம் கட்டிலாம் கிடக்கு, எனக்கு ஒரு 6 மாத காலம் தேவை காலம் தான், 6 மாதத்துக்கு பிறகு நான் காட்டுறேன். இல்லைன்னு சொன்னால் எனக்கு மாதம் உதாரணத்துக்கு சொல்லுங்க, நான் 10,000 ரூபா கட்டு காசுன்னு சொன்னால் என்னால் 10,000 இப்போ கட்டிடாத 5,000 நான் இப்போ கட்டுறேன் என்னன்னு சொன்னால் அந்த வங்கியினுடைய அதாவது உடன்படிக்கையை நாங்கள் என்ன செய்வோம்னா புதுப்பிக்கிறோம். அது ஸ்ட்ரக்சர் இருக்குது, ரீஷெடியூல் இருக்குது. நாங்கள் இந்த ரெண்டை தவிர வங்கிகளுக்கு செய்யலாம்.
பேசி நாங்கள் அந்த மாதிரி விஷயங்களை செய்து கொள்ளலாம்.
கட்டாயம் வங்கிகள் அந்த நிதி வங்கிகளுடைய முகாமையாளர்கள் அதை செய்து கொடுக்கணும். பொதுமக்களுடைய நலனை பாதுகாப்பு
இது வங்கிகளுக்கு மட்டுமல்லாமல் மத்திய வங்கியின் அங்கீகாரம் பெற்ற நிதியியல் நிறுவனங்களும் இது பொருந்தும்.
நிதி நிறுவனங்களுக்கு கூட இது பொருந்தும். இவ்வாறான திட்டங்கள்ல இருந்து பொதுமக்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த வாடிக்கையாளர் சாசனம் என்றது ஒரு தடவையாவது வாசிச்சு பார்க்க வேணும். அதாவது நிதியியல் வாடிக்கையாளர் சட்டம் இருக்குது, அதாவது financial consumer FCRD, financial consumer protection act, அந்த நிதியியல் வாடிக்கையாளர்களை பாதுகாக்கும் சட்டம்.
பாதுகாப்பு சட்டம்.
இந்த சட்டத்தையும் அவர்கள் பார்த்துக் கொள்ளணும். அதே நேரத்தில் வைப்பு காப்புறுதி திட்டம் தொடர்பாக அவர்கள் விழிப்பாக இருப்பார்களே ஆனால் அனுமதிக்கப்படாத நிதி நிறுவனங்கள் சம்பந்தமாக அந்த பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டார்கள்.
இதுல பொதுமக்களுக்கு இருக்கிற மிக முக்கியமான ஒரு குழப்பமான விஷயம், சில நிதியியல் பிரச்சனைகள் வரும்போது இல்லாவிட்டா இப்படியான மோசடிகளில் மாட்டிக்கொள்ளும் போது யாரிடம் இதை முறையிடுவது என்ற ஒரு பெரும் குழப்பம் இருக்கிறது. இலகுவாக அவர்களுக்கு இருக்கிற முதல் வழிமுறை போலீசாரிடம் போவது, அதுக்கு பிறகு அந்த குறிப்பிட்ட வங்கி கிளையிடம் போய் முறையிடுவது. ஆனால் இதை தாண்டி தற்செயலாக அங்கீகரிக்கப்படாத நிறுவனமாக இருந்தால், நிதி நிறுவனமாக இருந்தால் அவர்கள் எங்கே போய் முறையிடுவது என்ற கேள்வி வந்துள்ளது. அதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா முடியும்?
இந்த கேள்வியை நான் 2 விதத்தில் சொல்லலாம். ஒன்று, முறை சார்ந்த அமைப்பு, முறை சாராத அமைப்பு. முறை சார்ந்த அமைப்புகளை நாங்கள் அனுமதிக்கப்பட்ட வங்கி அதாவது உரிமை பெற்ற வங்கிகள், அதே மாதிரி உரிமை பெற்ற நிதி கம்பெனிகள், மத்திய வங்கியினுடைய ரெகுலேஷன் அதாவது ஒழுங்குபடுத்தலுக்குள்ள வார அமைப்புகளாக இருந்தால் உண்மையிலேயே அதிலேயும் சில நிதி அதாவது வந்து வாடிக்கையாளர்களுக்கு அநீதி இழைக்கப்படலாம். அப்படி உதாரணத்துக்கு ஒரு நிதி நிறுவனம் தொடர்பான ஒரு வாடிக்கையாளருக்கு அநீதி ஏற்பட்டதாக அவர் கருதினால் முதற்கட்டமாக அவர் செய்ய வேண்டியது அந்த நிறுவனத்தினுடைய முகாமையாளருக்கு ஒரு கடிதத்தை கொடுக்கணும். முகாமையாளருக்குரிய கடிதத்தை கொடுத்து அவருக்கு முகாமையாளரால் எந்தவித பதிலும் தராத பட்சத்தில் அந்த முகாமையாளர் அந்த கம்பெனியினுடைய தலைமையகத்துக்கு ஒரு கடிதத்தை கொடுக்கணும். தலைமையகம் உண்மையிலேயே அதற்குரிய நடவடிக்கை எடுப்பார்கள். அவ்வாறு எடுக்காது விட்டால் நாங்கள் இலங்கை மத்திய வங்கியுடைய நிதியியல் வாடிக்கையாளர் பாதுகாப்பு திணைக்களம், ஃபைனான்சியல் கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் டிபார்ட்மெண்ட் என்ற இலங்கை மத்திய வங்கியுடைய திணைக்களம், அதுக்கு நீங்கள் நேரடியாக கடிதம் மூலமாக அனுப்பலாம்.
படிச்சோம்.
அல்லது இலங்கை மத்திய வங்கியுடைய வலைத்தளம் வெப்சைட்டுக்குள்ளே போனோம்னு சொன்னால் வாடிக்கையாளர் முறைப்பாடுகள் என்பதுக்கு தனியான ஒரு டேப் இருக்குது. அந்த டேப்பினூடாக வந்து ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம்.
ம்
வாடிக்கையாளருடைய நிதிகள் சம்பந்தமாக இந்த மூன்று மெதட்டிலே நாங்கள் போகலாம். இதையும் இதுக்கும் மேலே நீங்கள் செல்ல வேணுமா இருந்தால் குறைகள் அதை அதிகாரி, அதாவது ஃபைனான்சியல் ஒம்புட்ஸ்மேன் என்று சொல்லுவோம்.
ம் ம்
ஃபைனான்சியல் ஒம்புட்ஸ்மேன் என்ற கூட நாங்கள் முறையிடலாம் நிதி சம்பந்தமான இதுகளுக்கு. இரண்டாவது விஷயம், நாங்கள் முறைசாராத அமைப்புகள் என்று பார்க்கின்ற போது அதற்கு இலங்கை மத்திய வங்கியால் வந்து உரிய நடவடிக்கை எடுப்பது என்பது மிகவும் கடினமான விஷயம்.
ம்
ஏனென்று சொன்னால் அப்பா வந்து ஒரு பிள்ளையைத்தான், தன்னுடைய பிள்ளையைத்தான் கட்டுப்படுத்தலாமே ஒழிய பக்கத்து வீட்டு பிள்ளையை கட்டுப்படுத்துவது ஒரு கஷ்டமான விஷயம்.
பக்கத்துல
அதே போல இலங்கை மத்திய வங்கி தன்னுடைய ஒழுங்குபடுத்தல் அமைப்புக்குள்ள வராத ஒரு நிதி நிறுவனம் சம்பந்தமாக அதற்குரிய நடவடிக்கை எடுப்பது என்பது இலகுவான காரியம் அல்ல. ஆனால் அதற்குரிய தீர்வு அந்த பிரதேசத்தினுடைய பிரதேச செயலாளரோ அல்லன்னு சொன்னால், என்ன சொன்னால் நான் பிரதேச செயலாளர் என்று சொல்கிறேன் என்றால், ஒரு பிரதேசத்துக்குள்ள ஒரு தொழில் முயற்சி ஒருத்தர் செய்து கொண்டிருக்கிறார் என்றால் அதற்குரிய அனுமதியை வழங்குறது பிரதேச சபைகளும் பிரதேச செயலகம், அதாவது பிஸ்னஸ் ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது தொழில் பதிவுகளை செய்து பிரதேச செயலகம், அதே நேரத்தில் கட்டிட அனுமதியை கொடுக்குது பிரதேச சபை. எனவே அவர்களை வந்து அவர்கள்ட்ட தான் முதலாவது முறையிட வேண்டும்.
ம்
அடுத்தது வந்து எங்களுடைய காவல்துறை, போலீஸ் நிலையங்களுக்கு தான் இவ்வாறான முறைப்பாடுகளை செய்யலாம். ஏன்னு சொன்னால் இலங்கை மத்திய வங்கிக்கு எங்களுடைய முறைப்பாடுகள் வருகின்ற போது எங்களுக்கு அதனை நாங்கள் முறை சார்ந்த அமைப்பாக பார்க்க முடியாத காரணத்தால் அதை நாங்கள் வந்து கட்டுப்படுத்துவது என்பது மிக கஷ்டமான விஷயம். எனவே அவர்கள் வந்து காவல்துறையினூடாகத்தான், காவல்துறையிலேயே பல அமைப்புகள் இருக்குது, நிதி குற்றங்களை விசாரிப்பதற்காக தனியான அமைப்பு இருக்குது.
நிதி மோசடி, நிதி குற்றங்களை பார்க்க
அந்த அமைப்புகளினூடாகத்தான் அவர்கள் அதற்குரிய தீர்வினை பெற்றுக்கொள்ளணும். உண்மையிலேயே அது வந்து ஒரு கடினமான விஷயமும் கூட. அதாவது காவல்துறைக்கு போகிறது, அவை கேஸை ஃபைல் பண்ணுறது, அதுகள் பிரச்சனை இருக்கிறபடியா பொதுமக்களுக்கு இலகுவான வழி என்னென்னு சொன்னால் முறை சாராத அமைப்புக்குள்ள நீங்கள் போகாமல் இருப்பீங்களா என்றால் உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் வருவதற்குரிய சந்தர்ப்பம் இல்லை.
ஏமாறாமல் இருக்கு, போகாம இருக்கிறது. இல்ல, உங்களுக்கு நன்றி சொல்லி விடப்பெற முதல் ஒரு சின்ன கேள்வி. அதாவது மத்திய வங்கி என்பது வங்கி கட்டமைப்பையும் நிதியியல் கட்டமைப்பையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பா இங்கே இருக்கு. இப்படியான முறை சாராத நடவடிக்கைகள் ஈடுபடுகின்ற சட்டவிரோத நிறுவனங்கள்னு சொல்லலாம் தானே. அந்த நிறுவனங்களை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகளை மத்திய வங்கி ஏற்கனவே எடுத்திருக்கு. இப்போது அது எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறதா?
உண்மையிலேயே இது ஒரு பொருத்தமான கேள்வியும்.
வரவேற்கத்தக்க கேள்வியும் கூட. அண்மை காலத்தில் பல அமைப்புகள் முறைசாராத அமைப்புகளாக இயங்கிய அமைப்புகள் வந்து இலங்கை மத்திய வங்கியால் அடையாளப்படுத்தப்பட்டு அவர்களுக்குரிய சட்ட நடவடிக்கை தொடர்பாக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதும் எடுத்துக்கொண்டிருக்கின்ற அமைப்புகளை சட்டமா அதிபரிடம் வந்து அதாவது சட்டமா அதிபருக்கு பரப்படுத்திய பல ஃபைல்கள், அதாவது பல நிறுவனங்களை பரப்படுத்தியும் இருக்கிறோம். ஆனால் இலங்கையினுடைய நீதித்துறையின் அடிப்படையில் சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை பொருந்திய அமைப்பு சட்டத்துறை மட்டும்தான். அதே நேரத்தில் நீதித்துறை, காவல்துறை உள்ளடங்கிய நீதித்துறை. எனவே அவர்களுக்கான நடவடிக்கை சென்று கொண்டிருக்கும். நீங்கள் கடந்த ஒரு 3 மாதத்துக்கு முதல் பார்த்திருப்பீங்க, கணக்கு அதிகமான அந்த சட்டவிரோத அமைப்புகள் வந்து தடை செய்யப்பட்டதாக எங்களுடைய இலங்கை மத்திய வங்கியினுடைய ப்ரெஸ் ரிலீஸ் என்று சொல்கிற பத்திரிகை வழியினூடாக நாங்கள் பொதுமக்களுக்கு அறிவித்திருக்கிறோம். இறுதியாக நான் மக்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரே விடயம், உங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட நிறுவனம் எது, அனுமதிக்கப்படாத நிறுவனம் எது என்பதனை இலகுவாக அடையாளம் காண்பதற்கு இலங்கை மத்திய வங்கியுடைய வலைத்தளம் இப்போ எல்லாரிடையுமே வந்து தகவல் தொழில்நுட்பம், இப்போ ஸ்மார்ட் ஃபோன் எல்லார்டையுமே இருக்குது. cbsl.lk என்று அடிக்கும் என்று சொன்னால் இலங்கை மத்திய வங்கியின் வெப்சைட் வரும். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுமதிக்கப்பட்ட நிறுவனங்களுக்குள்ள அனுமதிக்கப்பட்ட வர்த்தக வங்கி, அனுமதிக்கப்பட்ட சிறப்பியல் வாய்ந்த வங்கிகள், அனுமதிக்கப்பட்ட நிதி நிறுவனங்கள், குத்தகை கம்பெனிகள், முதலீடு வணிகர்கள், பணத்தரகர்கள் எல்லாமே வந்து யார் யார் அனுமதிக்கப்பட்ட ஆட்கள் என்றது இருக்குது. நீங்கள் பொதுமக்கள் அதுக்குள்ளே போய் பார்க்கலாம். நாங்கள் காலந்தர அடிப்படையில் 3 மொழிகளிலுமான பேப்பரில் கூட நாங்கள் பப்ளிஷ் பண்ணுவோம். இந்த அமைப்புகளும் தான் இன்றைய நாளில் அனுமதிக்கப்பட்ட நிறுவனங்கள். இதை விட நீங்கள் வேறு ஒரு அமைப்புகளோட செய்யக்கூடாதுன்னு சொல்லி தெரிவிப்பது நாங்கள், நீங்கள் அதுக்குரிய முடிவை எடுக்க வேண்டும்.
நன்றி, நன்றி பிரபாகரன். இன்றைய நாள் ஒரு பரபரப்பான நாளாக, ஒரு முக்கியமான நாளாக அமைந்திருந்தது. அந்த நாளில் பொதுமக்களுக்கான விடயங்களை இவ்வளவு இலகுவாக, எளிதாக அனைவருக்கும் புரியும்படி எங்களுக்கு தந்ததுக்கு மிகுந்த நன்றி.
நன்றி.